பெரிய வெற்றி படம் ஆகிறது இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கையாளர் மற்றும் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தான் இருக்குது ஏன்னா எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய வெற்றி பெற முடியாது அந்த வெற்றியை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது நீங்கள் மட்டும்தான் முதல் தேங்க்ஸ் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அதே போல் அடுத்தபடியாக வந்து எஸ்டிஆருக்கு முதல் தேங்க்ஸ் ஏன்னா போன டீசர் ஈவெண்ட்டில் நான் சொல்ல மறந்துட்டேன் ஏன்னா டீசர் எங்களோட டீசர் வந்து எஸ்டிஆர் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு அடுத்தது இன்னைக்கு யிலர் ரிலீஸ் பண்ணி கொடுத்த விஜயசெபை சார் அவருக்கும் ஒரு மக்கள் செல்வன் விஜய் சவாருக்கும் பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூலில் கூட கூப்பிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எங்கிட்ட பேசினாங்க நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க நிறைய விஷயம் சொன்னாங்க சினிமா பற்றி அடுத்தது தேங்க்ஸ் யார் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் முக்கியமாக பெரிய தேங்க்ஸ் தலை அஜித் மற்றும் விடாமுயற்சி டீமுக்கு ஏன்னா இன்னைக்கு மெட்ராஸ்காரன் ஜனவரி டென் வரத்துக்கு பெரிய காரணம் விடாமுயற்சி கொஞ்சம் போஷ்பான காரணம் தான் ஏன்னா எதிர்பார்க்கல நாங்களும் பதினோரு மாதம் முன்னாடி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கல அன்றைக்கி நைட்டு வந்து அப்டேட் தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணோம் அடுத்தது பதினோரு மாதம் முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம் பிப்ரவரி மாதம் தேதி பூஜையோட பார்க் ஓட்டில் ஆரம்பித்தோம் இன்றைக்கி இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம் இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து நிறைய பேரோடய லைஃப் நிறைய பேரோட கனவு நிறைய பேரோட லட்சியம் இந்த படம் வெற்றிக்காக நிறைய பேர் இந்த படத்துக்காக காத்துட்ருக்காங்க அடுத்தது ப்ரொடியூசராக உள்ளே வரும்போது எதுவுமே தெரியாமல் தான் உள்ளே வந்தேன் சினிமா நாலேஜ் எதுவுமே இல்லாமல் தான் உள்ளே வந்தேன் ஆனால் இந்த பதினோரு மாதத்தில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் கண்டிப்பாக அடுத்த படத்தில் அப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுப்பேன் சினிமா நிறைய கற்றுக் கொடுக்குது கண்டிப்பாக இன்னும் கற்றுக் கொடுக்கும் அடுத்தது மெட்ராஸ்காரன் வந்து கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு ஏற்ற ஃபெஸ்டிவல் படமாக கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா ஒரு சந்தோஷம் மற்றும் லவ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்ஷன் எமோஷன் எல்லாம் கலந்துருந்தா அந்த மெட்ராஸ்காரன் கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படத்துக்கு நம்பி உள்ளே வரலாம் எந்த ஒரு ஏமாற்றமும் இந்த மெட்ராஸ்காரன் படம் உங்களுக்கு கொடுக்காது நிறைய படம் வருது பொங்கலுக்கு பார்த்தோம் ஒம்போதுலேருந்து பதினோரு கிட்டே வருது அதில் ஒரு படமாக வந்து மெட்ராஸ் காரணம் வருது தனுஷ் சாரோட டேலாக் தான் தோற்குறோமோ ஜெயிக்கிறோமோ முதல்ல சண்டை செய்யணும் அது மாதிரி அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் இந்த படத்திற்கு ஒரு ப்ரொடியூசராக நான் பண்ணியிருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன் இன்னும் பண்ணணும் இன்னும் மூணு நாலு நாட்கள் இருக்குது கண்டிசாக பண்ணுவோம் என் கூட சேர்ந்து என்னோடய ஆர்டிஸ்ட் ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் டேரக்டர் டெக்னிஷியன்ஸ் எல்லாருமே கூட சப்போர்ட்டாக வரப்பட்ருக்காங்க கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களை ஏமாற்றாது நம்பி உள்ளே வரலாம் அதுக்கப்புறம் தேங்க்ஸ் நிறைய பேருக்கு சொல்லணும் ஒவ்வொருத்தராக சொன்னால் விட்டுட்ட பேர் விட்டால் தப்பாகிடும் அதனால் டீம் அண்ட் க்ரூ மற்றும் வந்திருக்க நண்பர்கள் அப்புறம் ப்ரெசண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி

அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரனும் ரொம்ப நேர்மையா ஜெனுவனா எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லாயிருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் ஒரு லீட் தான் தப்பா நீங்கள் சாங் அந்த நல்ல நல்லா தமிழ்நாட்டில் எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சு தேங்க்யூஸ் காரன்லயும் அந்த சாங் பயங்கர பவர்ஃபுல்லா போயிட்டு இருக்கு மேட் இது

கலைஞன கலைஞன் என்ட்டு கொடுங்க எங்கே அண்ணா இப்போ நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க ஸ்டேஜ் யாரான பார்த்தியாக உட்கார்யாள பர்ஸ்டாவில் ஸ்டேஜில் சொன்னீங்க பெரிய படங்கள்லாம் வந்து சின்ன படங்களில் வந்து டோட்டலாக அழுத்திடுறாங்கன்னு நீங்கள் சரி இப்போ நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து நல்லா புதுசாக இருக்குது இது இது யாருக்கிட்ட எடுத்துன்னு பண்ண சரியா இருக்கும் ஏன்னா நீங்கள் எல்லாருமே இண்டஸ்ட்ரியில எல்லாருமே எல்லா கவுன்சிலுமே நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இயக்குனர் சங்கம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அது வந்து என்னென்னா இப்போது இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது நானுமே ரொம்ப ஏன்னா மகிழ் திருமணி சரோட ஃபேன் அஜித் சரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலைன்னே இவர் எடுத்த தேங்க்ஸ் ஒரு சொல்லிட்டாரு பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மினிட்ல வரணும் இப்போ நிறைய படம் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம் அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸை எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அது அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்தேன்னா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனாகட்ட சினிமா ரொம்ப நினைக்கி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்ட்டிஸ்ட் வருவாங்க நியூ டேரெக்டர்ஸ் வருவாங்க ஸோ வந்து வெறுமனே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம் அதே மாதிரி எடுத்தோன்னே இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம் பேன் இண்டியான்னு ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிவிட்டு அந்த கதை முடிவு பண்ணோம் அது பேன் இந்தியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியும் ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போது நம்ம மஞ்சுமால் பாய்ஸ் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னா நினைச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனவனாக ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோன்னா அந்த ஃபிலிம் வில் டிசைட் வாட் இட் ஆஸ் டு டூ அது முடிவு பண்ணும் அது எந்த இடத்துல போகணும்னு ஸோ இவர் மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டேரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க அதுக்காக தான் நான் சொன்னேன் தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏலெலாம் இல்லைங்க இல்லை இல்லை என்னென்ன நீங்கள் வந்து வில்லன் கேரக்டர்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வரும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சிடாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது அது எப்படி பார்க்குறீங்க ஏங்க சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில் ஸ்டண்ட்டு தான் அப்படி இல்லை நான் இப்போ நான் சொன்னேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போகிறதில்ல நான் வந்து அதுக்கு என்னென்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து அதை ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடி ஆனால் இனி நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் பண்ண கேரக்டர் தான் எனக்கு ஷோர் போட்டுகிட்ருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் பட் ஆனால் என்னென்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவாங்க ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவாகவும் ரெண்டு மூணு படம் வரும் இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணுறோம் இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம் எல்லோ பண்ணுறோம் உடனே அதே மாதிரி கூப்பிட்றது எல்லா படம் அதே மாதிரி தான் எழுதுறது மாதிரி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதே மாதிரி வரது ஸோ அது பஞ்சாயத்தாகவும் இருக்குது நான் பரவாயில்ல அது நான் நமக்கு இப்போ நல்லா நடிச்சா பாராட்டுறாங்க அதை ஏற்றுக்குவோன்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும் கிண்டல் பணம் ஏற்றுக்கணும் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன் பட் சொல்கிற விதம் இருக்குது அது நல்ல விதமாக சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுன்னு நான் மாற்றிப்பேன் ஸோ வந்து என்னன்னா ஸோ அதனால் அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்போ வந்து நம்ம கேரக்டர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சுங்க பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணாம் அதெல்லாம் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யாருனாலும் ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன் ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கலாம் அதுலேயுமே நம்ம செகண்ட் தான் எழுதுறாங்க செகண்ட் கேட்டகிரிலே வச்சுருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்த்தியாக எனக்கு அது செட் ஆகலை ஸோ அதனால் நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும்தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேன்னா லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சரி சார் சரி சார் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோவுக்கு கை தட்டில் கம்மியாக இருந்தது ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேறு மாதிரி இருக்குது என்ன என்ன காரணம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் இருக்குது அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் பண்ணுற காரணம் ஒன்று இருக்குது அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க எல்லா ஆர்டிஸ்டையும் சேர்த்து வச்சு தாங்க் சொன்னீங்க ஏன்னா அடுத்த படத்துலேருந்து எல்லாரையும் வந்து ஃபோன் பண்ணி அவங்கள ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்களா சொல்கிறீங்களா இல்லை சொல்றீங்க சொன்னீங்க விஜய் அஜித் சார் சதுலாம் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணலாம் ஏன் பண்ணக்கூடாது இல்லை ஒரு விஷயம் சொன்னீங்க என்ன சொன்னீங்க நண்பர்கள் பணம் செலவு பண்ணுறோம் காரணம் பணம் இல்லாத கால நேரத்தில் நண்பர்கள் கூட இருந்தாங்க நான் ஒரு விஷயம் சொன்னேன் ஓகே பணம் இருந்தாதான் நண்பர்கள் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது காரியவாதிகள் பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கான்னு அவங்க தான் நண்பர்கள் இதெல்லாம் வந்து பணத்தால சேர்த்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினால அன்புனால சேர்த்த கூட்டங்கள் ஆமா ஆமா அனைக்கும் அதான் அந்த கதைக்கு வந்துட்டீங்க சொல்றேன் இந்த கதையை வந்து கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக் கேட்டாங்க நான் டி தான் சொன்னேன் பாத்தீங்களா நான் டீ வீக்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான் நான் வந்து அப்போ பேக் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன் அவன் வந்து வேணாண்டா நீ இருவான் நான் எத்துருவான்னு சொல்லிட்டு அவன் கூட போறான் அந்த நன்மை கார்த்தி இங்க தான் இருப்பான் தோ இங்கே தான் இருக்கா மாறிவான் எடுத்து வரான் பாருங்க அவன் தான் அந்த கார்த்திக் ஸோ நண்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வசதியாக இருந்தாலும் சரி உயர்த்து இருந்தாலும் சரி நண்பன் எப்போ வாழ்க்கையில் முக்கியம் நம்ம எதுவுமே நம்மளோட சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம் கஷ்டத்தை நன்மைகிட்ட மட்டும் தான் சொல்லுவோம் அது மாதிரி சேர்த்த கூட்டங்கள் தான் சொல்லுங்க மேடம் என்ன பொடி சார் கதெல்லாம் கேட்டிங்களா நெக்ஸ்ட் ஹீரோ ஐடிங்க போல் இருக்கு ஐயோ பார்த்தா அதுவும் வாலி தான் எடுப்பாரா யாரு அதெல்லாம் எதுவும் இல்லைங்க முதல்ல இப்ப இந்த இப்ப எடுத்த படத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் அதான் பத்தாம் தேதி ரிலீஸுக்குன்றது சடனா பிளான் எடுத்து பண்ணுவோம் ஒர்க் நிறைய இருக்கு நிறைய போக வேண்டியது இருக்கு போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு முதல்ல அதை பத்தி யோசிப்போம் அடுத்து அடுத்த படத்தை பத்தி யோசிப்போம் அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் இல்லை இதில் மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் காதல் சடுகுடு ஸோ அதை யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு டான்ஸிங்கும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்தது பட் இது டேரக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்லை நீங்கள் இல்லை நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ண தான் அந்த சாங்கு பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணது வேற ஒரு சாங் போகலான்னு நினச்சோம் அதே அரைப்பா இதே படத்தில் கல்யாண சவுண்ட் வரும் பாருங்க சவுண்ட் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னு அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் இங்கே சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேற லெவல்ல இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜஸ்ட் இப்படி தட்டிட்டு பைக்ல தான் போயிட்டாவே வேற மாதிரி வாய்ஸ் வரும் அதெல்லாம் நீங்க கேட்டிங்களா டைரக்ட் உங்களுக்கு एक्सप्लेन பண்ணாரா மெட்ராஸ் யாருன்னு சொன்னாரா படத்துல அந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கங்கள அவங்களே ஆ ஒரு அளவுக்கு எடுங்க எடுக்கு அந்த என்ன ஆ இப்போ எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ் கிடையாது நான் புதுக்கோட்டை ஆனால் வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது ஆனால் இப்போவும் நான் என் ஊருக்கு திரும்பி போனேன்னா என்ன மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க மெட்ராஸ்காரன் வந்துவிட்டா மெட்ராஸ்காரன் கிளம்பிட்டான் அப்படி தான் சொல்லுவாங்க ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடென்டி இன்னொன்று சினிமாவில் எப்படி சொல்கிறது காலங்காலமாக காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ளே நாங்கள் போகல நீங்களும் நானும் எல்லாரும் பேசுகிற ஒரு வழக்கு தமிழுக்குள்ளே தான் அந்த படம் ட்ராவல் ஆகுது ஸோ இதுதான் கலைணா இல்லை ஆக்சுவலாக எல்லாம் நீங்கள் அங்கே சொல்லும் போது மலையாளத்துலேருந்து இங்கே வராங்க தெலுங்குலேருந்துலாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சுருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க தமிழ் சினிமாவில் படங்கள் வந்து ஜாதி ரீதியாக ஆகிடுச்சு இப்போ மெட்ராஸ்காரன்னு அந்த லிஸ்ட்டில் இல்லை பட் ஆனால் உங்களுக்கு தெரியும் தான் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் கிட்டே இல்லைங்க நம்ம அது கிடையாது நம்ம இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பேசணும் என்னென்னா நம்ம யாரை ஒருத்தரை சரியாக காட்டுறமோ அது பிரச்சனை இல்லை யாரையுமே தவறாக காட்டக்கூடாது அவ்வளோதான் சிம்பிள் ஓகே ஸோ அது வந்து நீங்கள் பெருமை பேசுகிற நான் என்ன சொல்கிறேன் உங்களை பற்றி நம்ம ஒருத்தரை பற்றி பெருமையாக பேசினா அவங்கவுங்க இஷ்டம் அவங்க விருப்பம் அவங்களோட கல்ச்சராக இருக்கலாம் முறையாக இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீ மற்றவங்கள தப்பாக காட்டக்கூடாது மற்றவங்கள தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் லாஜிக் அவ்வளோதான் சிம்பிள் சூப்பராக மச்சான் வந்திருக்காங்க இங்கேருந்து மனோஜ் ஆயிடா நல்லா இருக்கா வேலை என்ன இங்கே என்ன இப்போ ஒரு டேரக்டருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும் படம் ரிலீஸ் ஆகுறதுன்ட்டு ஆமாம் ஆனால் என்னென்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது வந்து பெரிய கனவு அது அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுது வாய்ப்பே கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க இப்ப வந்து உங்க மனநிலை எப்படி இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான் ஸோ அவருக்கு தான் நான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் பொங்கலுக்கு நம்ம படம்லாம் வருமா அப்படின்னு யோசிப்போம்ல ஸோ அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு பெரிய விஷயம் தான் அண்ணா இன்னும் கொஞ்சே கொஞ்ச நேரம் அவ்வளவுதானே

முரீத் முரீத் உங்களோட அன்பு இன்னும் ஒரே நிமிஷம் தானே ப்ளீஸ் ஓகே அடுத்த கேள்வி ஓகேவா இருக்கா